இதை போல் ஒரு சிக்கன் பொடிமாஸ் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா இதுக்கு நீங்கள் அடிமையாயிடுவீங்க. ஏன்னா டேஸ்ட்டு அந்த அளவுக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த சிக்கன் பொடிமாஸ் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா. நான் வந்து அரை கிலோ Chicken எலும்பு இல்லாத சிக்கனாக வாங்கியிருக்கேன். இதை போல் வாங்கிக்கோங்க. வாங்கி நல்லா கழுவி வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டிடுங்க. இப்போ ஜாரில் சேர்த்துடலாம். இப்போ இது வந்து ஒன்றும் பாதியமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒன்றும் பாதியமாக இருக்கணும். ரெண்டு சுற்று சுற்றினாலே போதும், இந்த அளவுக்கு வந்துடும். அதே போல் தண்ணி இல்லாமல் சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு வடிகட்டிடணும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துடலாம். நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸாக இருந்தால் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன ரொம்ப சின்ன வெங்காயமாக இருந்தால் நீங்கள் முழுசாகவே சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்கம்மா. இந்த டிஷ்ஷுக்கு முடிஞ்ச வரல நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் ஒரு தக்காளி எடுத்து பொடியை நறுக்கிடுங்க. இதை சேர்த்துக்கலாம். தக்காளி அதிகமாக சேர்க்காதீங்க, கம்மியாகவே சேர்த்துக்குங்க. தக்காளியும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிடலாம். தக்காளி வந்து இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப மசிய வதங்கணும்னு கிடையாது. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க Chicken இதையும் சேர்த்துக்கலாம். Chicken சேர்த்துட்டு ஒரு நாலு நிமிஷத்துக்கு நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிடுங்க. மீடியமான தீயில அப்படியே இருக்கட்டும். பாருங்கம்மா, நாலு நிமிஷம் ஆயிருக்கு, பார்க்கலாம். பாருங்கள், சிக்கனில் இருக்க தண்ணி வந்து வந்திருக்கு பாருங்கள். வெளியே எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இத்தனைக்கும் நம்ம வடிகட்டிட்டு தான் அரைச்சோம், இருந்தாலும் தண்ணி நிறைய வந்திருக்கு பாருங்கள். அதே போல் சிக்கனும் கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க ஃபஸ்ட்டு. இந்த டைமில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கூடவே தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நீங்கள் தண்ணியே சேர்க்க வேண்டியது வராது, ஏன்னா இந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியே நல்லா வெந்து வந்துடும். சப்போஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப ட்ரையாக இருக்குன்னா கொஞ்சமாக தெளித்து விட்டுக்குங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்துட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம், அதிகம் தேவையில்ல. இந்த அளவுக்கு தண்ணி எடுத்து இப்படி தெளித்து விட்டுருங்க. ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வைக்கலாம். அடுப்பு தீயை ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. மூணு நிமிஷம் ஆயிருக்குமா பார்க்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து Chicken வந்து இப்படி சுற்றி தள்ளி விட்டுருங்க. இதில் வந்து நான் முட்டை சேர்க்க போகிறேன். உங்களுக்கு வந்து முட்டை சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லைன்னா விட்டுடலாம். நீங்கள் இதை அப்படியே கலந்து விட்டு நீங்கள் இறக்கிடலாம். கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் சேர்த்து அடுப்பு தீ குறைச்சி வச்சுருங்க. நாலு முட்டை எடுத்துருக்கேன். உங்களுக்கு எத்தனை முட்டை தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். முட்டை சேர்த்துட்டு அது மேலவே லைட்டாக உப்பு சேர்த்துருங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர். உடனே கலந்து விடக்கூடாது, கொஞ்ச நேரம் மூடி வச்சிருந்து அதுக்கப்புறம் கிளறி விடலாம். இப்போ கொஞ்ச நேரம் விட்டுருக்கோம். கொஞ்ச நேரம்னா ஒரு நிமிஷத்துக்கு.
இப்போ வந்து அப்படியே திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். இந்த அளவுக்கு வெந்தால் போதும். இப்போ வந்து இதை நல்லா கட் பண்ணி விட்டுருங்க. உங்களுக்கு வந்து முட்டை எந்த சைஸில் கட் பண்ணணுமோ அந்த சைஸில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு காரம் எப்படி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பெப்பர் சேர்த்துக்கலாம். இப்போ அரை டீஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியை நறுக்குன்னு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நம்ம ஒரே மாதிரி செய்யாமல் நீங்கள் இதை போல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இதை போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. பார்க்குறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். Chicken எடுத்தால் நீங்கள் ஒரு முறை இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா. நல்ல ஒரு டேஸ்டான அதே போல் ரொம்ப ஈஸியாக Chicken Podimas ரெடி.